தூங்கி எழுந்திரிச்சோன்னே உங்களுக்கு heel pain இருக்கா? இதை வந்து இக்னோர் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்லேயே ட்ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து சரி பண்ணிடலாம். நீங்கள் அட்வான்ஸ் கண்டிஷன் ஆக ஆக உங்களுக்கு பெயின் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ heel pain இருக்கவங்க பண்ணவே கூடாத சில விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அதோடு சேர்த்து treatment ஆப்ஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hi, this is Doctor Joy, homeopathy consultant, Joy Homeo Care, Chennai. Heel pain, இந்த குதிங்கால் வலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ ரொம்ப காமனாக இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம பிளான்டார் ஃபேஷைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிளான்டார் ஃபேஷைட்டிஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை சிம்பிள் எக்ஸசைஸ் மூலமாக வந்து ஈஸியாக நம்ம வந்து குணப்படுத்திட முடியும். இது இன்னும் அட்வான்ஸ் கண்டிஷன் ஆக இது நம்ம வந்து கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு சின்ன போனி க்ரோத் மாதிரி இருக்கும் கல்கேனியம் போனில். இதை நம்ம வந்து கல்கேனியல் ஸ்பர். இந்த சின்ன போனி க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா காலில் ரொம்ப குத்திக்கிட்டே இருக்கும்போது இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் நிறையா பேருக்கு. ஸோ இது அட்வான்ஸ் ஸ்டேஜ் கண்டிஷன். ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே எப்படி நம்ம சரி பண்ணுறது, இதை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அதையும் ஒரு வாட்டி பாருங்கள். நான் ஒரு 3 சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பண்ணீங்க அப்படின்னாலே இந்த heel pain உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ஸோ அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் ஒரு வாட்டி பாருங்கள். ஸோ இன்னும் அட்வான்ஸ் கண்டிஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கண்டிஷனுக்கு எக்ஸசைஸ் ப்ளஸ் மெடிசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கும் நீங்கள் வந்து எக்ஸசைஸும் பண்ணணும், மெடிசன்ஸும் எடுக்கணும். ஸோ அதுக்கான இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த heel pain இருக்கவங்க பண்ணவே கூடாத சில விஷயங்கள் என்ன நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன காரணங்கள்னால வருது எல்லாமே நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். இப்போ பண்ணவே கூடாத சில விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காலில் நடக்கிறது. நிறைய பேர் வந்து வெறும் காலில் அந்த கரடு முரடான பாதைகள்லாம் வெறும் கால் நடக்கும் போது உங்களுக்கு அதிகமாக இந்த பிளான்டார் ஃபேஷியட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அக்ரவேட் ஆகும். ஸோ எப்போவுமே வெறும் கால் நடக்கிறத தவிர்த்துருங்க. வீட்டில் கூட வெறும் கால் நடக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து ஹை ஹீல்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ ஹை ஹீல்ஸ் போடும்போது அந்த heel மேலே கால் ரொம்ப நேரம் நிற்கும் போது அது அமுங்கும் போது உங்களுக்கு ரொம்ப பெயின் வந்து எடுக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் ஹை ஹீல்ஸ் போட்டு நிற்கிறது ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹீல்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிற்கிற மாதிரியான வேலைகள் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கோங்க. ஒரு 5 minutes to 10 minutes உட்காந்துக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு 5 to 10 minutes உட்காந்து ரெஸ்ட் எடுக்கும் போது இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஸோ ரொம்ப நேரம் நிற்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல heel pain லைட்டாக ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த சிம்டம்ஸை வந்து இக்னோர் பண்ணாதீங்க. முதல்ல treatment எடுங்க, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது சரி சாதாரண வலி தானே அப்படின்னு நீங்கள் அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அது இன்னும் சிவியராக உங்களுக்கு தான் வந்து வரும். ஸோ எப்போவுமே ஸ்டார்டிங்லேயே வந்து treatment பார்க்குறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து இதுக்கான treatment ஆப்ஷன்ஸ் என்ன, இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி செப்பல் போட்டு நடங்க. வெறும் காலில் எங்கேயுமே நடக்காதீங்க. வீட்டில் கூட குஷன்டு செப்பல் அந்த மாதிரி போட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காலை வந்து வார்ம் வாட்டரில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு, ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு காலை ஒரு 10 மினிட்ஸ் வந்து சோக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சோக் பண்ணும்போது உங்கள் ஃபுல் ப்ரெஷர் வந்து அதில் இறங்கிரும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து கால் வலி வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் அந்த பிளான்டார் ஃபேஷியா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் நிற்காதீங்க. நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிற வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் காலை டெய்லி நைட் வந்து மசாஜ் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஒரு நல்ல மசாஜ் வந்து உங்களுக்கு வந்து பெயின் வந்து நல்லா ரிலீவ் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, டெய்லி நின்றுட்டே வேலை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கண்டிஷன் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா house wife, bus conductors, teachers and ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப காமனாக அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஒரு சின்ன கேஸ் சொல்கிறேன். ஒரு டீச்சர் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேஸ்னால வந்திருந்தாங்க. இந்த மாதிரி heel pain, பயங்கரமான heel pain, ரைட் சைடில் எனக்கு ரொம்ப நிற்கவே முடியல, என்னால் தாங்கவே முடியல. ஃபஸ்ட்டு ரைட் சைடில் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் வந்து இப்போ லெஃப்ட் சைட்லேயும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் வந்து ஒரு 2 to 3 class தான் இந்த மாதிரி நின்றுட்டே கிளாஸ் எடுக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சிவியர் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு மெடிசன்ஸ் அண்ட் வந்து இந்த மாதிரி ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் தான் கொடுத்துருந்தோம். ஸோ என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு டெய்லி நைட் வந்து உங்கள் காலை வந்து இந்த மாதிரி சோக் பண்ணுங்கள் அண்ட் மசாஜ் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப நேரம் நின்றீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக மசாஜ் பண்ணுங்கள் இப்படின்ட்டு மெடிசன்ஸ் ப்ளஸ் ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் இருந்துச்சு. அண்ட் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ நல்லா க்யூர் ஆகிட்டாங்க. ஸோ நீங்களும் மெடிசன்ஸ் ப்ளஸ் இந்த மாதிரி ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து 100% இது வந்து க்யூர் ஆகும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.